கார்த்திகை தீபம் சீரியலில் ஐஸ்வர்யா தான் தீபாவை தள்ளி விட்டாங்க மலையிலேருந்து அப்படிங்கிற உண்மை தெரிய போது. பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்தி கீதா கிட்ட நீங்கள் தீபா போலவே ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்கள மாதிரியே நீ இங்கே ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட வந்து நடித்து பேசி உண்மையெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி நீங்கள் அந்த பக்கமாக வாங்க, நான் பின்வழியை கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் கிளம்பி காரில் ஏறி போகிறாங்க. அங்கே போய் கார்த்தி அபிராமிக்கு ஃபோன் பண்ணி தீபா கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அபிராமிக்கு ஒரே ஹாப்பியாக இருக்கும். உடனே தீபாவை கூட்டிகிட்டு வாப்பா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லார்ட்டையுமே இந்த நியூஸை சொல்கிறாங்க. தீபா கிடச்சிட்டாலாம் கார்த்தி கூப்பிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க வெளியில் போய் அவங்கள வந்து வரவேற்போன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து கூப்பிட்டு வந்துடுறாரு. வெளில பார்த்துட்டு தீபா வந்து ரொம்ப ஹக் பண்ணிட்டு அபிராமி வந்து நீ திரும்ப வந்துட்டில்லம்மா, இனிமேல் வந்து எனக்கு நிம்மதியாக இருக்கும், உன்னை நினச்சி இவ்வளோ நாள் நான் கவலையிலே இருந்தேன், இனிமேல் எனக்கு எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போய் உட்கார வச்சோன்னே வந்து மீனாட்சி எல்லாருமே எப்படி தீபா இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு நலன் விசாரிக்கிறாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவை மட்டும் பார்த்துட்டு நான் வந்து ஐஸ்வர்யாட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அத்தை, பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏன் ஐஸ்வர்யாட்ட என்ன பேசுகிறதுக்கு இருக்குது அப்படின்னு அபிராமி கேட்கும்போது நான் வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு நினைக்கிறேன் நான். ஐஸ்வர்யா வந்து ஐயோ இவ என்ன கேட்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே மைண்ட் வாய்ஸில் சொல்லிக்கிறாங்க. நீ போய் பேசிட்டு வான்னு அபிராமி சொன்னோன்னே ரெண்டு பேரும் தனியாக போயிடுறாங்க. கார்த்தி அபிராமிகிட்ட என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே என்ன மன்னிப்பெல்லாம் கேட்குற எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ போனது வந்து தீபா கிடையாது, அவங்க கீதா தான் அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா எனக்கு வந்து ஐஸ்வர்யா அண்ணி மேலே ஒரு டவுட் இருக்குது. அவங்க வந்து தீபா வந்து மலையில இருந்து கீழே விழுந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து ஐஸ்வர்யா அண்ணி அங்கே பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க, அவங்களும் அந்த மலைக்கு போயிருக்காங்க, அதனால தான் தீபா மாதிரி கீதா வந்து நான் பேச சொல்லி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் நடக்குது எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற அப்படின்னு அபிராமி கேட்கும்போது கார்த்தி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து என்ன தான் ஆக போகுதுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஐஸ்வர்யாட்ட வந்து கீதா பேசிகிட்டு இருக்காங்க தீபா போலவே. நீ என்னெல்லாம் பண்ணுன, நான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து ஃபோனை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறாங்க. ஐஸ்வர்யா வந்து சாரி தீபா, நான் பண்ணினது தப்பு தான், நான் அன்னைக்கு மலையிலேருந்து உன்னை தள்ளி விட்டுருக்க கூடாது, ப்ளீஸ் இதை யாருக்கிட்டையும் சொல்லாத, என்னை மன்னிச்சு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதை கார்த்தி வந்து எல்லாருமே கேட்டுடுறாங்க. மொத்த குடும்பமும் ரொம்ப அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா அபிராமி அம்மா என்ன தான் செய்ய போகிறாங்க, ரொம்ப கோபத்தில் வந்து இருக்காங்க, இந்த மாதிரி ஐஸ்வர்யா பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி. ஐஸ்வர்யாவை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.